நான் எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன்.
கொஞ்சம் விடுங்கப்பா.
நவுந்து, நவுந்து, நவுந்து. ஆரம்பிச்சிரு.
மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பணிவான கவனத்திற்கு, சுதந்திர போராட்ட தியாகி ஐயா கட்டுத்தடிக்காரன் கொங்கு குணாளன் நாடார் அவர்களின் வீர வணக்க தினம் இன்று. ஐயா கொங்கு குணாளன் நாடார் அவர்களின் வரலாறு தொடர்ந்து ஆட்சியாளர்களால் புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சுதந்திரத்திற்காக தன்னுயிரை நீத்த ஐயா அவர்களின் புகழ் அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் சொல்லக்கூடிய கடமையும் பொறுப்பும் அரசாங்கத்திற்கு இருக்கிறது. ஐயா கட்டுத்தடிக்காரன் கொங்கு குணாளன் நாடார் அவர்கள் தீரன் சின்னமலை அவர்களுடைய நண்பர், அவரோடு சேர்ந்து போரிட்டவர். உயிர் துறந்த ஐயா அவர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் ஐயா அவர்களின் நினைவிடமாக இங்கே போற்றப்படக்கூடிய இடங்களை தமிழக அரசு உடனடியாக கவனத்தில் கொண்டு ஐயா அவர்களின் வாழ்ந்த காலத்தில் பயன்படுத்திய வாள், கட்டுத்தடி போன்ற வில் போன்ற ஆயுதங்களை எல்லாம் அரசு கவனத்தில் கொண்டு கட்டுத்தடிக்காரன் ஐயா கொங்கு குணாளன் நாடார் அவர்களின் வரலாறை உலகம் அறியும் வகையில் அரசு விழாவாக கொண்டு செல்ல வேண்டும். அரசு விழா எடுக்க வேண்டும். கட்டுத்தடிக்காரன் ஐயா கொங்கு குணாளன் நாடார் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்திட வேண்டும். ஐயா அவர்களுக்கு முழு உருவ வெண்கல சிலையை அமைத்திட வேண்டும் என்பதையெல்லாம் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் எங்களின் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். பொதுவாக வீர மரணம் அடைந்த தியாகிகளை சுதந்திர போராட்ட தியாகி என்று கூறுகிறோம். அவர்களை ஒரு சமுதாயத்திற்குள் அடைப்பதை சமூக வலைதளங்களில் பொதுவாக எல்லாரும் விமர்சித்து வருகிறார்கள். ஆனால் அரசாங்கம் செவிசாய்த்து அரசாங்கம் உரிய மரியாதையை இது போன்ற சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு வழங்கினால் நாங்கள் சமுதாயத்திற்குள் ஒருபோதும் அடைக்க மாட்டோம். தயவு கூர்ந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூடுதல் கவனம் செலுத்தி கட்டுத்தடிக்காரன் ஐயா கொங்கு குணாளன் நாடாருக்கு அரசு விழாவாக எடுத்து நடத்திட வேண்டும். அவருக்கு மணிமண்டபமும் வெண்கல சிலையும் உடனடியாக நிறுவிட வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கூறி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.